அருமையாக இந்த வினாடி வினா போட்டியில் பங்கு பெற்றீங்க. அதே மாதிரி சிறிது நேரம்தான், கொஞ்சம் அமைதி காத்து இந்த நிகழ்ச்சியை இனிதே நிறைவு செய்வதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவைப்படுகிறது. தயவு கூர்ந்து அமைதி காத்து. வினாடி வினா மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருந்ததா? ஒரு பயனுள்ளதாக இருந்ததா? யாராவது பேச்சு திறமை உள்ளவன் நான், பேச்சு திறமை உள்ளவள் நான், கவிதை எழுதுவதில் சிறந்தவள் நான், கதை சொல்வதில் சிறந்தவள் நான் அப்படின்னு உங்களுடைய திறமைகளை மேடை ஏற்றுவதற்காக தயாராக துடித்து கொண்டிருக்கிற யாராவது ஒரு மாணவனோ மாணவியோ இருந்தால் மேடைக்கு வந்து உங்களுடைய கவிதையை அரங்கேற்றலாம், உங்களுடைய சிறுகதையை அரங்கேற்றலாம். இப்படி ஒரு மேடை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எத்தனையோ விதமாக அப்படி வடிகட்டி மேடைக்கு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு வந்துட்டாங்களா? சரி, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான் இருந்தோம். ஆனால் நீ அது வரைக்கும் பேசு தம்பி. இந்த ஒரு பையன் ரெண்டே ரெண்டு நிமிடம், சரியா?
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து எனக்கு கிடைச்ச எதிர்பாராத ஒரு வாய்ப்பு. அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வந்து எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு திரைப்படம் பற்றிய ஒரு ஆராய்ச்சி தான். எல்லாருக்குமே தெரியும், 2018 பரியேறும் பெருமாள் BABL மேலே ஒரு கோடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றின ஒரு ஆராய்ச்சி தான். சமூகத்தில் மக்கள் எவ்வளோ வந்து துன்பப்படுறாங்க அப்படிங்கிறத, அடித்தட்டு மக்கள் எவ்வளோ துன்பப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வெளிக்காட்டுற விதமாக தான் இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கும். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற மாரி செல்வராஜ் இயக்குனர் அவங்க தான் வந்து இந்த படத்தையும் எடுத்திருப்பாங்க. இதில் உள்ள எல்லா கதை கருவுமே வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு தான் அமையும். இதில் உள்ள பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு கதையை பேசும். அதில் உள்ள நான் யார் அப்படின்னு ஒரு பாடலை கேட்டீங்க அப்படின்னா, ரயில் ஏறி வந்து கொள்ளும் நான் யார், பூக்கும் மரமெங்கும் தூக்கில் தொங்கும் நான் யார் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வரிகள் இருக்கும். ரயில் ஏறி வந்து கொள்ளும் நான் யார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து நம்ம ஒரு கதையை எடுக்கலாம். பல்வேறு ஆணவ கொலைகள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆணவ கொலைகளுக்கு சாட்சியாக அந்த வரிகள் வந்து அமையுது. பூக்கும் மரமெங்கும் தூக்கில் தொங்கும் நான் யார் அப்படிங்கிற வரிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொருவரும் ஒரு பெண் வந்து காதலிக்கிறா அப்படின்னா அதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு உயர் சாதி தாழ் சாதி அப்படிங்கிற ஒரு வேறுபாடு இருக்கிற பட்சத்தில் அந்த பெண்ணை வந்து பெண் வீட்டாரே வந்து கொலை செய்து அவங்க வந்து தற்கொலை மாதிரி மாற்றுறது தான் பூக்கும் மரமெங்கும் தூக்கில் தொங்கும் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
பாரு, நிறைய கல்லூரியில் பரிசு பெற்று இங்கே வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு மட்டும்தான் வந்துட்டு இருக்கீங்க, சரியா? பறவைகள்லாம் அந்த மரத்தில் சாயங்காலத்தில் கூடும்போது கீச்சு கீச்சுன்னு கத்தும் பாரு, அவங்க சந்தோஷம் புரிகிறது. இருந்தாலும் பேச்சாளர்களுக்கு அவர்கள் சிந்தனை மாற்றிவிடும், அவர்கள் சிறப்பான வெளிப்பாடை காட்ட முயலாது என்பதனால மாணவர்கள் அனைவரும் அமைதி காக்கணும். நம்ம நண்பர்கள் தான் பேசுகிறாங்க, அவர்களுக்கு இடையூறாக இருக்கிறது. இது மாநில அளவில் அரசால் நடத்தப்படும் மிக சிறந்த ஒரு விழா. எனவே உங்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். பொறுமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி மேடம்.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இதுவரை இந்த திரைப்படத்தை பார்க்காதவங்க பாருங்கள். சமுதாயத்தோட ஏற்றத்தாழ்வுகளை மாரி செல்வராஜ் அவங்க மிகச்சிறப்பாக வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப ஆர்வத்தோட வந்து இந்த ஒரு நிமிடத்தை கூட பயன்படுத்திக்கிட்டாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம பயன்படுத்தினோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்நாளில் மிக சிறப்பாக வர முடியும் என்பதற்கு அந்த பையன் ஒரு உதாரணமாக எனக்கு தெரிகிறார். அடுத்ததாக வரலாற்றில் திருநர்கள் என்ற தலைப்பில் உரையாற்றுவதற்கு திருமிகு விஜி செல்வராஜ் அவர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். இவர் வந்து மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் வந்து வழக்கறிஞராக பணியாற்றி வருபவர். அன்பு ட்ரஸ்ட் அதனுடைய ஃபவுண்டர் இவங்க. லோக் அதாலத்தில் முதல் மெம்பர் இவர் தான். அடுத்து தமிழ்நாட்டில் முதல் பெண் வழக்கறிஞர், முதல் வழக்கறிஞர் இவர்கள். முதல் பெண் வழக்கறிஞர். உண்மையாகவே அவர்கள் வந்து இவ்வளோ திறமைகளையும் உள்ளடக்கியவர்கள். மிகவும் எளிமையாக உங்கள் முன்னே வந்திருப்பது உங்களுக்கு சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்வதற்காகவும் உங்களிடமிருந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் அவங்களுக்கு வரணும். அந்த அளவிற்கு நீங்கள் கவனிக்கணும். முடித்த உடனே மேடம் நீங்கள் கேட்பீங்கல்ல, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கவனிக்க முடியாது. அதனால் மாணவர்கள் தயவு கூர்ந்து அவர்கள் பேசுவதை கவனித்து கடைசியில் மேடம் கண்டிப்பாக 2 கேள்வி கேட்பாங்க, அதற்கு பதிலளிக்கணும். சார்.
எல்லாருக்கும் மதிய வணக்கம். பசி எடுக்கா? சரி, கொஞ்ச நேரத்தில் முடிச்சிடுவோம், சரியா? இது நமக்கு கொடுக்கப்பட்ட டைம் வந்து பசியான டைமில் கேட்காம பின்னாடி எல்லாத்துக்கும். சரி, இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து வரலாற்றில் திருநர்கள் அப்படிங்கிற ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படி பேச போகிறேன்னா, இப்போது நம்ம சமுதாயத்தில் நிறைய பிரச்சனைகள், நிறைய விதமான பலதரப்பட்ட மக்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த தரப்பட்ட மக்களை டெய்லி பார்த்துருவீங்களா? எங்கேயாச்சும் ஒரு தடவை பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருவீங்க, எங்கேயாச்சும் ஒரு பக்கம் பார்த்துருவீங்க, அப்படி தானே? அப்போ இவங்களை பற்றியான ஒரு புரிதல் என்பது இருக்கா அப்படிங்கிறது கேட்டால் நிறைய பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் இதே கல்லூரி மாணவராக தான் நான் படித்ததில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன்.
இதே கல்லூரியில் நான் வந்து ஒரு சிறப்பாளராக வந்திருக்கேன்னா நம்மளுடைய திறமை மேலே வந்து நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சாதான் நம்ம வாழ்க்கையில் என்ன ஸ்டெப்புக்கு போக முடியும் அப்படி. என்னாலேயே இவ்வளோ திறமைகளோட நான் மேலே வர முடியும் அப்படின்னா உங்களாலேயே நீங்கள் எவ்வளோ திறமைகளை வெளியில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தான் தெரியும். நமக்கு எது வருமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லாருமே சக்ஸஸாக இருப்போம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்தோட சொல்லி நான் அந்த உரையை தொடங்குறேன். சரியா? இந்த ஏற்பாடு ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கும் பொருணை இலக்கிய திருவிழாவுக்கும் நான் மிக்க நன்றி கடன் பட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த திருநர் சமுதாயத்தை பற்றி தங்களுக்கு ஒரு விளக்க உரை கொடுக்கறதுக்காகவும் சிறிதளவு உங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும் சொல்லி இந்த ஏற்பாடை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் முதல் கண்டு நன்றி தெரிவித்து கொண்டு, திருநர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிறைய நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்தாலே தெரியும் யார் யார் என்ன மாதிரி இருப்பாங்க. நிறைய படங்கள் நிறைய வந்திருக்கு, அதை பற்றி நிறைய இருக்குது. இது வந்து எல்லாம் இப்போ தானே இவங்களை பற்றினா தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் இவங்க வரலாற்று காலத்துலேருந்து எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிற பற்றி தான் நான் பேச போகிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நம்ம அப்புறம் கேட்டுக்கலாம். சரியா? சரி, இப்போ வந்து நம்ம இதுக்கான பெயர்க்காரங்களை வந்து சொன்னாங்க. ஆரம்பத்திலே தொல் இலக்கியத்தில் எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தா தெரியும். தொல் இலக்கியத்திலேயே இதுக்கான பெயர்கள் சொல்லியிருக்கு. பெண்டு, பேடு, பெருவு அப்படின்னு சொல்லி நிறைய பெயர்கள். புரியுதா நான் பேசுகிறது? பின்னாடி நிறைய பெயர்கள் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு பேர் தான் அரவாணி அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு மதம் சார்ந்த பெயர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு திருநங்கை அப்படின்னு சொன்னாங்க. திருநங்கை அப்படின்னா ஒரு மேன்மை பொருந்திய நங்கை அப்படிங்கிறதுக்கான ஒரு பெயர்க்கார் சொன்னாங்க. அது வந்து இப்போது ரீசனாக இருக்கிற நம்ம டிஎம்கே கவர்மெண்ட்டு தான் அவங்களுக்கான வெல்பர் போர்டையும் கொண்டு வந்தாங்க. அந்த பெயரையும் வச்சாங்க. அதுவும் நல்ல பெயரானு எடுத்துக்கிட்டால், ஆனால் ஒரு தூய தமிழ் பெயர்னு சொல்லலாம். அதுலேயும் இரண்டு கட்டாம் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் எடுத்துனா டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்னால் மாறிய பாலினம், ஒரு பாலினத்துலேருந்து ஒரு பாலினத்துக்கு மாறிய பாலினம் சொல்லுவாங்க. இப்போ மேல் டு ஃபீமேல் மாறுறாங்கன்னா டிரான்ஸ் உமன் சொல்லுவாங்க. அப்புறம் ஃபீமேல் டு மேல் மாறுறாங்க அப்படின்னு சொன்னால் டிரான்ஸ் மென் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் இங்கிலீஷ்க்கான வார்த்தை, அந்த பெயருக்கான காரணம். நீங்கள் அதில் நெட்லலாம் அடித்து பார்த்தாலே நிறைய தெரியும் என்னென்ன காரணம் என்னென்னங்கிறது, அறிவியல் ரீதியாக எப்படி இருக்குது, இவங்களுடைய ஜெனட்டிக் எப்படி இருக்குது, இவங்களுடைய குரோம்சோம் எப்படி இருக்குது, இவங்களுடைய வழக்குகள் எப்படி இருக்குது, இவங்களுடைய பேச்சு மொழிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே தெரியும். நம்ம இப்போ என்ன அப்படி சொல்கிறேன்னா, மாற்றங்கள் என்னென்ன வருதுன்னா வளரிளம் பருவத்தில் மாற்றங்கள் வருது. அப்போ என்ன வளரிளம் பருவம்னா ஒரு 13 வயசுக்கு மேலே, ஒரு 10 16 வயசுலேயே நமக்கு, ஒரு 13 12 வயசுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் ஆண் பெண் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில். இப்போ வந்து 7 8 வயசுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம இப்படி இப்படி தான் நம்மளுடைய எதிர்பாலின ஈர்ப்பு ஏற்பட்டாலே அங்கே ஒரு விதமான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அது சொல்கிறாங்க. அதுவும் நெட்டில் இருக்குது, எல்லாமே அடித்து பாருங்கள். எல்லாம் நெட்டில் இருக்குன்னு சொல்லலை, நமக்கு கொடுக்கப்பட்ட டாபிக் இன்னும் ஆரம்பிக்கலை, அதனால தான் உங்களை எல்லாம் நெட்டில் ரெஃபர் பண்ண சொல்கிறேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி, நம்மளுக்கான நடைமுறைகளை பற்றியே நமக்கு நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ தமிழக அரசு இவங்களுக்கான உலகத்திலேயே தமிழக அரசு தான் முதல் கண்டு இவங்களுக்கு இது பண்ணி ரெக்கக்னைஸ் கொடுத்து அவங்களுக்கு வெல்ஃபேர் போர்டு வச்சு அவங்களுக்கான வாழ்வாதாரத்தங்கள்லாம் மேலே கொண்டு வந்துருக்காங்க. நம்ம நிறைய பேசலாம், ஆனால் நமக்கான டைமிங் இல்லை, உங்களுக்கு பசி எடுக்கும். அதனால் நம்ம எவ்வளவு புல்லட் பாயிண்ட்டாக எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லி முடிப்போம். சரியா? இது தமிழக அரசு வந்து 2006 ஆரம்பித்தாங்க. எல்லாருக்கும் ஒரு எப்படி விமென்ஸ் டே இருக்கோ, ஒரு ஃபாதர்ஸ் டே இருக்கோ, மதர்ஸ் டே இருக்கோ, அதே மாதிரி இவங்களுக்கும் 2016 ஆரம்பித்தாங்க. ஏப்ரல் 15 வந்து திருநங்கைகள் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாங்க. வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இதுதான் நம்மளுடைய டாப்பிக்கு. வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்த மக்கள் மண் தோண்டி மனித குடின்னு சொல்ல இல்லையா, ஆரம்ப காலகட்டத்தில் மனிதன் எப்போ தோன்றானே அப்போமே இந்த மனிதர்களும் இவர்களும் தோண்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான நிறைய வரலாற்று சான்றுகள், கல்வெட்டுகள், நிறைய செப்பேடுகள், நிறைய அந்த பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அந்த உருவ சிலைகள்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றியான நிறைய இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சேவிஸ் காலேஜில் PhD பண்ணிகிட்ருக்கேன். இன்றைய திருநங்கைகளோட வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்னோட ஆய்வு. சரியா? மதம் என்ன சொல்றதுன்னா, நம்மளுடைய பிரதான மதங்கள் வந்து இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம் சொல்லுவோம். அதில் நிறைய உட்பிரிவுகள்லாம் இருக்குது. நிறைய பௌத்த மதம், அந்த மதம் எல்லா மதத்திலையும் திருநங்கைகளை பற்றியான வரலாற்று சுவடுகள் குறிப்பாக குறிப்பிட்டிருக்கு. நம்ம இந்துக்களோட புனிதமான நூல் எடுத்துக்கிட்டால் பகவத்கீதை அப்படி சொல்லுவோம். அந்த பகவத்கீதையிலே நிறைய சாப்டர்கள் இருக்குது. மோகினி அவதாரம், சிகண்டி அவதாரம், அப்படி பேடி அவதாரம், நிறைய நிறைய அவதாரங்கள்லாம் கொடுத்துருக்கு. அதுலேயும் அரவானோட அவதாரங்கள் என்னென்னங்கிற பற்றி நிறைய இந்து மதம் சார்ந்து நிறையா இவங்க இருந்திருக்காங்கிறதுக்கான தெள்ள தெளிவான சுவடுகளும் நிறையா இருக்குது. அது நிறைய சொல்லணும் போனால் இப்போ ரீசனாக ஒரு படம் வந்திருக்கு, ஜில்லுன்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தை பார்த்து அவங்களுடைய வாழ்க்கை, ஜில் படம் பேர், அந்த வாழ்க்கை எப்படிலாம் இருக்குது, எந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியான தெளிவாக அந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ நூலில் எடுத்துக்கிட்டால் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாமே சொல்லியிருக்கு. அதில் வந்து மத்தேயு, குறிப்பாக மத்தேயு 19ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் 12வது வருஷத்தில் அன்னகர்கள் அப்படின்னு சொல்லிப்பட்டிருக்கு. இங்கிலீஷில் யுனக் அப்படின்னு சொல்லியிருக்கு. யுனக் அப்படின்னு சொன்னால் காயடிக்கப்பட்டவர்கள், விதைப்பை நீக்கப்பட்ட, நம்ம ஆடு மாட்டுக்கு எப்படி நம்ம விதைப்பை எடுப்போமோ அதே மாதிரி எடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த இங்கிலீஷ் பைபிள் சொல்லுது. அதில் 3 வகையாக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, தேவனின் ராஜ்யத்துக்காக தன்னை அன்னவர்களாக ஆக்கி கொள்ளப்பட்டவர்கள் ஒன்று. அப்புறம் பிறர் மனிதர்களாக அன்னவர்களாக ஆக்கி கொள்ளப்பட்டவர்கள், பிறவியிலே ஒரு வகையான அன்னகர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பிறவியிலே பிறந்தவர்களை பற்றி தான் பேசுகிறோம். தேவனின் ராஜ்யத்துக்காக அந்த பாஸ்டர்ஸ், ஃபாதர்ஸ் அவங்கெல்லாம் தேவனின் ராஜ்யத்துக்காக தன்னை ஒரு வகையாக பார்க்க கொள்ளப்ப. பிறர் மனிதர்னு சொன்னால் அந்த காலத்தில் ராஜா ராணிகளுக்கு நிறைய ஒய்ஃப் இருக்கும். போகிற போகிற இடமெல்லாம் ஒய்ஃப் வச்சுட்டு வருவார். அப்புறம் அந்த பொண்டாட்டி அங்கே விட்டுட்டு போகணுங்கிறதுக்காக பாதுகாப்பாக விட்டுட்டு போனால், இந்த காலத்தில் இப்போ என்னெல்லாம் நடக்கல, அஃபர்லாம் எப்படி எப்படியோ போய்கிட்டு இருக்கு. நிறைய கோர்ட்டில் எடுத்துக்கிட்டால் நிறைய கேஸு டைவர்ஸில் தான் நிற்கி. நிறைய இப்போ உளுந்து உளுந்து லவ் பண்ணுறாங்க, 10 வருஷம் லவ் பண்ணுறாங்க. கல்யாணம் முடித்து 3வது மாதமே எனக்கு இவனை பிடிக்கல, இவளை பிடிக்கல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு கேட்டால், ஏன்னு கேட்டால் நிறைய ஈகோ கிளாஷிங். நான் நிறைய படிச்சிருக்கேன், நான் உன்னை காட்டி நிறைய சம்பளம் வாங்குறேன், உங்கள் வீடு பிச்சைக்காரங்க, எங்கள் வீடு பணக்காரங்க, அந்த நிறைய ஈகோ கிளாஸ் இருக்கிறதுனால நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி கேள்விக்குறியான சூழ்நிலைகள் இருக்குது. வருங்கால நீங்கள் வருங்கால குடும்பஸ்திரிகள் குடும்பஸ்தர்கள் ஆவறங்க, இதெல்லாம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது சொல்லி. அப்போ அதே மாதிரி அந்த மதத்தில் குறிப்பிட்டு எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்குது. மற்ற பழைய ஏற்பாடு 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் சாமுவேல் அப்படிங்கிறதெல்லாம், ரூத்து அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சாப்டரில் இந்த மக்களை பற்றியான நிறையா குறிப்பிட்டிருக்கு. அப்போ இந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, குமாரனும் குமாரத்திக்கு மேல்மையான இடத்தை நான் உங்களுக்கு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஆணும் பெண்ணும் காட்டி திருநங்கைகளுக்கான ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்து மதத்தில் சொல்லியிருக்காங்க, நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. சிகண்டியாக இருந்திருக்கப்போ ராமர் வந்து நிறைய பேர்களும் குறிப்பிட்டிருக்காருல்ல. அந்த ராமர் காட்டு வனவாசம் போனப்போ எல்லாரும் ஆண்களும் பெண்களும் சென்று வாருங்கள், நீங்கள் இருங்கன்னு சொன்னோடனே அவங்க இவங்க கீழ்ப்படிதல் வர்ற. இதில் கீழ்ப்படிதல் நிறையா இருக்குது. 14 வருஷம் இவங்க நின்றுக்கிட்டே இருந்தாங்களாம். அதனால தான் இவங்க வந்து ராமர் திரும்பி வரையில் இதெல்லாம் கல் சிலையாக அங்கே இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆண்களும் பெண்களையும் போக சொல்லிட்டீங்க, எங்களை நீங்கள் போக சொல்லலை, அதனால் நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், அடுத்த கலியுகம் பிறக்கிறப்போ நான் உங்களை தான் நான் பிறப்பேன், நீங்கள் என்னைக்கு உங்களுடைய ராஜ்யம் வருதோ அன்னைக்கு தான் உலகம் அழியும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டு போனாராம் அப்படின்னு சொல்லி அந்த இந்து புராணம் குறிப்பிட்டிருக்கு. அதே மாதிரி முஸ்லீம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முஸ்லீம் மதத்தில் நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவர்களை வந்து ஒரு அந்த எப்படி இயேசுநாதர் 10 கட்டளை கொடுத்தாரோ அதே மாதிரி இவங்க நிறைய கட்டளை சொல்கிறாங்க. இவங்க வந்து விதைப்பை நீக்கக்கூடாது, அப்படி தீக்குனா நம்ம மதத்துக்கு இழுக்கு, நம்ம மதத்துக்கு கெட்ட பேர், இவங்களெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படி சொல்லி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பக்கத்து நாடான பாகிஸ்தான், ராஜஸ்தான் நிறைய இடத்துல இவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கான ரெக்கக்னைஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஆரம்ப காலத்தில் நம்மளோட சட்டங்கள் எல்லாமே காப்பி அடிக்கப்பட்டது, வரையறுக்கப்பட்டது. 1967 வந்து நம்மளுடைய சட்டங்கள் எல்லாமே மொழிபெயர்க்கப்பட்டது. அதில் வந்து 1967 வந்து இந்த பாலியல் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற சட்டத்தை வந்து அமெரிக்கா வெளியெடுத்துட்டு, போர் அடிக்காமா இல்லை பின்னாடிலாம் ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க, நான் பேசுகிறது இதுக்கு மேலே கத்த முடியாது, ஏற்கனவே எங்கள் வாய்ஸ் இதுக்கு மேலே எப்படி கொடுக்க முடியும்னு. அப்போது அந்த சட்டத்தை வந்து வரையறை கொண்டு வராங்க. பாலினம் என்பது அது செக்ஷுவல் ரீதி அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலைகளை பொறுத்து தான், யாருக்கு யார் மேலேனாலும் ஈர்ப்பு வரலாம், அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சட்டத்தை வச்சிருந்த சட்டத்தை இபிகோ 377 அப்படிங்கிற சட்டத்தை அவங்க வெளியில் எடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம அந்த வரையறுக்கப்பட்ட சட்டத்தை, காப்பி அடித்த சட்டத்தை நம்ம இன்னும் வராமல் விடாமல் பிடிச்சிக்கிட்டே இருந்து இப்போ 2019 வந்துச்சு. அது 2020 தான் ஜூன் மாதம்தான் அதை அரசு இதழில் ஒரு சட்டம் வெளியில் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அரசு இதழில் சட்டப்பூர்வமாக வெளியே வரணும், அப்படி கொண்டு வந்தாங்க. இப்போ தான் அந்த சட்டம் வந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கு. அதனால் நிறைய ரெஜிஸ்டர்டு திருமணங்கள் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை முஸ்லீம் மதத்துலேயும் இவங்களை சொல்லியிருக்காங்க, ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே நிறைய நபர்கள் இருக்காங்க. அங்கேயும் அந்த காலத்தை மன்னர் காலத்தில் இருந்தப்போ நிறைய ஆலோசகராகவும் நிறைய அவங்களுக்கு முக்கிய மந்திரிகளாகவும் அந்த புறத்து காப்பாளர்களாகவும் நிறையா அவங்களுக்கு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு வரலாற்று சுவடுகள் நிறையா இருக்குது. நம்ம 14 17 முறை போர் தொடுத்தார்ல யார்?
17 முறை போர் தொடுத்தார்ல கஜின், அவங்களுடைய 18வது முறை போர் தொடுக்கிறப்போ இவங்க தான் ஒருத்தர் இருந்து சொல்லி கொடுத்தாங்களா. அவங்க பேர் முகமது, ஏதோ ஒரு சம்திங் பேர், ரொம்ப நாள் ஆகிட்டு மறந்துட்டு, முகமது மாலிஸ் பிரஸ்கானா என்னமோ ஒரு பேர் வரும். அவங்க தான் இந்த டைமில் நீங்கள் போனால் அந்த நாட்டை வெற்றி முடியும் அப்படின்னு சொன்னோடனே 18வது முறை வெற்றி பெற்றார்னு வரும். அதுக்கு ஒரு திருநங்கை தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து வரலாற்று ரீதியாக எப்படி ஆய்வு பண்ணப்படுதுன்னா, அமெரிக்காவில் ஒருத்தர் இருந்தார், ஜில் பில் பீட்டர்சன் அப்படிங்கிறவர் தான் 1900லேருந்து வரலாற்று அமெரிக்காவில் உள்ள பாலியல் சிறுபான்மை குழந்தைகளை வச்சு அவர் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தார். அப்போ ஆராய்ச்சி பண்ணுறப்ப தான் அவருக்கு என்ன தெரியுதுன்னா, அப்போ இந்த ஜெண்டர் அப்படிங்கிறது இது ஒரு வித்தியாசமாக மாறுபட்ட, அங்கே சவுண்டு கேட்கு மேடம், உங்கள் சவுண்டு கேட்கு, உங்கள் சவுண்டு இங்கே கேட்கு, உங்கள் சவுண்டு இங்கே கேட்கு. அப்போது இந்த பாலியல் ஜெண்டர் அப்படிங்கிறது இங்கே ஒரு பெரிய கொலாபரேஷன் இருக்குது. அப்போ இது வந்து மனிதனுடைய உணர்வு சார்ந்ததா இல்லைன்னா எண்ணங்கள் சார்ந்ததா அப்படிங்கிறத பற்றி அவர் முழுசாக அதை பற்றியான ஆராய்ச்சி பண்ணுறாரு. நிறைய அது விதமான ஆராய்ச்சி பண்ணுறப்ப தான் தெரியுது. அப்போ ஜெண்டர் அப்படிங்கிறது அவங்களுடைய ஹார்மோனோட இம்பேலன்ஸ் தான் அவங்களுடைய ஜெண்டரை வந்து நிர்ணயிக்கிறது. பிறக்கிறப்ப நம்ம முத்தி முத்தி முத்தம் கொடுக்குறோம், இது ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு. வளர்றப்ப தான் தெரியுது அது ஆணா பெண்ணா அப்படிங்கிறது. ஒரு 6-7 வயசுக்கு பிறகு தான் தெரியுது இது பெண் குழந்தையா ஆண் குழந்தையா அப்படிங்கிறப்போ. அப்போ நிறைய இந்த வளரிளம் பருவத்தில் மேபி பிறக்கிறப்பமே தெரியுமானா தெரிக்காது, தெரிஞ்சால் அப்போமே கொன்றுவோம், அப்படி தானே? இந்த மாதிரி குழந்தை நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்போமே கொன்றுவோம். ஆனால் தெரியாது, நம்ம வளரிளம் பருவத்தில் தான் நமக்கு தெரியிறப்பங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் வில்லேஜிலெல்லாம் பார்த்துருந்தா தெரியும், நிறைய பசங்க வந்து ஒரு மாதிரி ஃபெமினியன்ட்டியாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பெண்கள் பார்த்தா எப்படி சொல்லுவாங்க, ஒரு அப்படி வீரமாக இருப்பாங்க. அவங்கள யார் என்ன சொல்லுவாங்கன்னா, அது பொண்ணு வீரமான பொண்ணு, அது வந்து யாரனாலும் எட்டிக்கிட்டு அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது வந்து ஜெண்டருடைய அது ஒரு வகையான ஒரு கேரக்டர்ஸ் தான், அது தப்பே கிடையாது. யாருமே வராமல் இருந்து வேற்று கிரகத்தில் யாரும் ஒருத்தரோட அவங்களோட பழகுனா அவங்க அப்படி ஆயிடுவாங்கிறது அந்த மித்தெல்லாம் நீங்கள் எடுத்துடணும். நீங்கள் படித்தவங்க வருங்கால டீச்சர்ஸாக போகணும், வருங்கால ப்ரொஃபஸர்ஸாக போகணும். நிறைய விதமான மக்களெல்லாம் நீங்கள் பார்க்குறப்போ அந்த மாதிரியான மித்து, அந்த மாதிரியான தப்பான கருத்துக்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் எடுத்துடணும். எங்கள் வீட்டுக்கு நான் ஒரே புள்ள, தவம் இருந்து தான் பெற்றாங்க. பழனிக்கு அங்கங்கெல்லாம் ஓடி ஓடி தவம் இருந்து பெற்றாங்க. கடைசியில் கடவுள் என்னை இப்படி பாக்கிட்டார். அது கடவுளை மேலே தப்பு கிடையாது, அது என்னோட பொறப்பு, கடவுளோட கிஃப்ட்டுன்னு கூட சொல்லிக்கிறேன். இப்படி இருந்தால் நான் எல்லாரும் வக்கீல் ஆகுறாங்க, தெரியுதா? என்ன ஒரு சந்தோஷம். இப்போ எல்லாரும் அட்வொகேட்டாக இருக்காங்க, வெளியே தெரியுதா? தெரியல. இல்லை, நான் அட்வொகேட் ஆனேன்னு வெளியே தெரிஞ்சிட்டல. அப்போ எல்லாருக்கும் ஒரு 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 யூனிவர்சிட்டி, குளோபல் யூனிவர்சிட்டி வந்து என்னை கூப்பிட்டு டாக்டரேட் கொடுத்தாங்க, டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க. அவங்க அது வரைக்கும் அவங்க ஒரு 12 வருஷமாக டாக்டரேட் கொடுக்காங்க. ஆனால் டாக்டரேட் கொடுத்தா சும்மா வாங்குவாங்க, பட்டமளிப்பு வாங்குவாங்க, அந்த குல்லாவை வைப்பாங்க, அந்த கோட்டை போடுவாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அந்த வருஷம் நான் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. அந்த எனக்கு கொடுத்த வருஷம்தான் அவர் கவர்னரே ரொம்ப சந்தோஷப்பட்டார். நீங்கள் உண்மையிலேயே ஒரு சோசியல் செக்டரில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு உண்மையிலேயே சோசியல் ஆக்டிவிட்டியாக இருக்கிற ஒரு நபரை செலக்ட் பண்ணி கொண்டு வந்து நீங்கள் டாக்டரேட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அதனால் நான் இப்போ டாக்டர் விஜய் ஆகிட்டேன். அப்போது அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய திறமைகளை வளர்த்துக்கணும். நம்ம வந்து இப்படி ஆயிட்டோமா அப்படி ஆயிட்டோன்னு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டே இருந்தால் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டே தான் இருப்போம். நம்மளுடைய திறமைகள் என்னங்க, நமக்கு எது வருமோ அதை இப்போ தனுசு படத்தில் சொன்ன மாதிரி நமக்கு எது வருமோ அதை நம்ம கீப்பப் பண்ணிக்கிட்டு அதை டாப் அப். நிறைய பேர் பேச்சிலேயே நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, நிறைய பேர் டிரான்ஸ்லேட் பண்ணியே நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. எனக்கு இந்த MA thesis பண்ணுறப்பல ஒருத்தர் அதை டைப் அடித்து கொடுக்கறதுக்கே 20,000 ரூபா வாங்கினார். எனக்கு டைப் அடித்து அதை கொடுக்கறதுக்கே 20,000 ரூபா வாங்கினார். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு எது வருமோ அதை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு நம்ம நிறைய கொண்டு வந்தோம்னா நம்மளும் எல்லாருமே சாதனையாளர். நம்ம சாதனைக்கு படைக்க நமக்கு என்ன சாதனை வருமோ அந்த சாதனையை நம்ம கையில் எடுத்துகிட்டு நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். இந்த வயசில் வர்ற எல்லா பழக்கத்தையும் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்மளுடைய படிப்பை மட்டும்தான் கையில் எடுக்கணும். கையில் எடுத்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியும். சரி, அந்த அந்த அவர் அமெரிக்கா அந்த ஜூல்ஸ் வந்து அவர் என்னதுன்னா 1990லேருந்து அவருக்கு ஆராய்ச்சி பண்ணுறப்ப கடைசியில் ஒரு தெளிவு வருது அவருக்கு. எப்படின்னா 1931 தான் அவருக்கு தெளிவு வருது. அப்போ எத்தனை 31 வருஷமாக அவர் ஆராய்ச்சி பண்ணி இது ஒரு ஜென்டருடைய இஷ்யூ, இது வந்து அவங்களுடைய உணர்வு சார்ந்து செக்ஷுவல் இஷ்யூன்னு கூட சொல்ல முடியாது, அவங்களோட உணர்வு சார்ந்த ஒரு ப்ராப்ளம். இதை வந்து நம்ம யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, யாராலையும் ஊசி போட்டோ எதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் 17 வந்து 1917 ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி பண்ணார். அவர் பண்ணிட்டு கடைசியில் அவர் யூராலஜி டாக்டர், அவர் வந்து நமக்கு காலம் உங்களுக்கு பசிக்குன்னு நினைக்க சீக்கிரம் முடிச்சிருவானே. அப்புறம் அந்த காலங்களுக்குன்னா அவர் தான் முதல் முதலாக அந்த SRS அறுவை சிகிச்சை பண்ண ஆரம்பித்தார். அதான் திருநங்கைகள் வந்து தன்னை பிறக்கிறப்போ ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக மாற்றிக்கிறவங்க. அதே மாதிரி பொண்ணுங்க வந்து பையனாக மாற்ற நினச்சா அவங்களுடைய பிரெஸ்ட்டு எல்லாத்தையுமே யூட்ரஸ் எல்லாத்தையுமே எடுத்து தன்னை ஒரு ஆணாக மாற்றிக்கணும். இது ரெண்டையும் சேர்த்து தான் திருநர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பேச போனால் நிறைய வரலாற்று நான் நிறைய எழுதிட்டு வந்தேன் நான். ஆனால் பேசுறதுக்கு நம்ம டைம் கொடுக்கல, அவங்க முடிச்சிட்டாங்க. அப்போது இதே மாதிரி நிறைய இப்போ வரைக்கும் நிறைய வரலாற்று சூழலில் இருக்குது. உங்களுக்கு டவுட்டுனா எந்த இது மட்டும் கிடையாது, உங்களுடைய மற்ற எந்த விஷயம்னாலும் என்கிட்ட நல்லதுக்கு கேளுங்க. இதுக்கு முன்னாடி NSSல RSSல நான் கிளாஸ் எடுக்க போனேன், ப்ரோக்ராம் மேனேஜராக இருந்தேன். அப்போ நிறைய காலேஜுக்கு ப்ரோக்ராம் நம்பர் கொடுத்துட்டு போனால் அவங்க நைட்டு 12 மணிக்கெலாம் ஃபோன் பண்ணி மிஸ்பிஹேவியர் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணாமல் உங்களுக்கு உண்மையான ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வீட்டில் சட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஒரு ஜெண்டர் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ண முடியாதது, இல்லை சைக்காலஜி ப்ராப்ளமாக இருக்கட்டும், எது விஷயமா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். காலையில் 8 மணிலேருந்து நான் சாயந்தரம் 8 மணி வரைக்கும் பேசுங்க.
அப்புறம் நைட்டு 8 மணிக்கு மேலே நான் சைலண்டில் போட்டுருவேன். சரியா? இது நிறைய தொந்தரவு இருக்குது. நிறைய காலேஜுக்கு நான் கிளாஸ் எடுக்க போகிறேன், நிறைய காவல்துறை அதிகாரிகளுக்கு எடுக்க போகிறேன், நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கெலாம் எடுக்க போகிறேன். அவங்க நிறைய பேருக்கு 11 மணிக்கு மேலே தான் என் பொண்டாட்டி அப்படி சொல்கிறா, என் பொண்டாட்டி சொல்கிறா, அவளை டைவர்ஸ் பண்ணிட்டுமா மேடம்லாம் கேட்காங்க. அதனால் நமக்கு காலங்கள் நமக்கு ரொம்ப குறுகியமானது இருக்குது. காலம் பொன் போன்றது, அதை பருவத்தேர் பயிர் செஞ்சு வாழ்க்கையில் எல்லாரும் வெற்றி பெறுது தலை சிறந்த நபராக இருக்கணும். 2007 என்னோடய சமூக சேவையை பாராட்டி மறைந்த மாண்புமிகு நம்மளுடைய குடியரசுத் தலைவர் அவர்கிட்ட சிறந்த சமூக சேவை அப்படிங்கிற பட்டத்தையும் நான் வாங்கினேன். இது வந்து பெருமைக்காக சொல்லலை, உங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கணும். என்னாலேயே சாதிக்க முடியும் அப்படின்னா உங்களால் எவ்வளோ சாதிக்க முடியும், உங்களுக்கான எல்லா வழியும் திறந்துருக்கு. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி வருங்காலத்தில் நல்ல நிலைமைக்கு வாங்க. தெருவில் எங்கே, ரோட்டில், பஸ் ஸ்டாண்டில் எங்கேயும் பார்த்தா என்கிட்ட பேசுவீங்களா? பேசணும். சரியா? என்னன்னாலும் பேசுங்க. அதே மாதிரி இருந்தாலும் எல்லா மனுஷனுக்கும் கவலைகள் இருக்க தான் செய்யும். நம்ம விட்ட டாபிக், நம்ம கொடுத்த டாபிக் விட்டுட்டு வேறு டாப்பிக்கில் போகிறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எல்லாத்தும் ஒரு வகையான பிரயோஜனமானது. நமக்கு காலம் மிக குறுகிய இருந்ததுனால என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் ரெண்டே பாயிண்டில் கேட்டுட்டு முடிச்சிருங்க. முடிச்சிடலாமே? ஏதாவது டவுட் இருக்கா? ரெண்டு பேருக்கு டவுட் வராது. எல்லாம் தெரிஞ்சாலும் டவுட் வராது, ஒன்றுமே தெரியாட்டா டவுட் வராது. நீங்கள் எந்த கேட்டகரி அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
கேட்கலாமா? மைக் தரவா?
என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு திருநங்கைகள் குறித்து தான். 8 ஆண்டுகள் ஆய்வு செய்தேன். அதுலேருந்து ஒரு கேள்வி இருக்குது. தாயம்மா நிர்வாணம் இன்னைக்கு நிறைய திருநங்கைகள் பண்ணிக்கிறது இல்லை. அன்னைக்கு பெரும்பாலான திருநங்கைகள் தாயம்மா நிர்வாணம் பண்ணினாங்க. அதனால அவங்களுடைய சமூகத்தில் நல்ல வரவேற்பு இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து அறுவை சிகிச்சை மூலமாக பண்ணுறாங்க இல்லையா? ஏன் அந்த தாயம்மா நிர்வாணம் அந்த முறையில் ஏன் பண்ணுறதில்ல?
சரி, அது நல்ல ஒரு கேள்வி தான். தாயமா நிர்வாணம், அந்த எஸ்ஆர்எஸ் அப்படி இந்த நிர்வாணத்தில் 3 வகையான நிர்வாணங்கள் சொல்கிறாங்க. தாயமா நிர்வாணம்னு சொன்னால் அந்த பெண்ணியத்து மேலே இருக்கிற, இப்போ நீங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மேக்கப் கம்மியாக போட்டிருப்பீங்க. எங்கள் மக்களை பார்த்துருந்தீங்க நிறைய லிப்ஸ்டிக் போட்டிருப்பாங்க, நல்லா ஐப்ரோ பண்ணியிருப்பாங்க, சில சில முடி வரும், அதெல்லாம் பிடுங்குவாங்க. பிடுங்கிட்டு தன்னை வந்து பெண்ணியத்தை காட்டணும் அப்படிங்க, 100க்கு 200% காட்டிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தன்னை ஓவராக மேக்கப் பண்ணிக்கிறாங்க. என்கிட்ட இப்போ போட்டி போடுற உலகமாயிட்டுல, இப்போ நிறைய பேர் வந்தோன்னா போட்டி நிறைய லெவல் எடுத்துக்கிட்டாலும் போட்டி போடுற உலகமாக இருக்கிற அப்படிங்கிறப்ப தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. கடைசியில் எல்லாமே நான் ஒரு பெண்ணியமாக இருந்துட்டு எனக்கு ஆணுக்கான உறுப்பு இருக்குது, அதை நான் இருக்கலாம், நீக்கலாமா வைக்கலாமா அப்படிங்கிறது காரணத்துக்காக தனக்குத்தானே அறுத்து கொண்ட நிர்வாணம் தான். அங்கே நிறைய செத்து போகிறதுக்கான காரணங்கள் நிறைய வழிகள் இருந்துச்சு. அதை வந்து நமக்கு மூத்த ஒரு அரவணை ஒரு பெரிய திருநங்கையை வச்சுட்டு அவங்க வந்து பெரிய நல்ல ஷார்ப்பான கத்தி, ஆரம்ப காலத்தில் பனை மட்டை தெரியும் நம்ம பட்டிக்காட்டில், அந்த கருக்கு மட்டையை வச்சு வெட்டினாங்க. அதுக்கு பிறகு நல்லா ஷார்ப்பான கத்தி, இந்த சவரக்கடையில் இருக்கிற அந்த கத்தியை வச்சு வெட்டினாங்க. அதுக்கு மெடிசன் என்னென்னா நல்லெண்ணெயும் பூண்டு தூள், இந்த நல்லெண்ணெய் நல்லா சுட சுட காய்ச்சி அது மேலே ஊற்றி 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 தான் ஆற வச்சாங்க. அது ஒரு வகையான நிர்வாணமாக இருந்துச்சு. அதனால தான் நிர்வாணம்ங்கிறது ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதில் நிறைய உயிர் சேதங்கள் இருக்காங்க. அது பொழைச்சால் நான் செத்தாலும் பரவாயில்ல, ஒரு பெண்ணாக சாகணும் அப்படிங்கிறது தான் அது ஒரு வகை. அதுக்கு பிறகு ரெண்டாவது ஒரு கேஸ்ட்ரேஷன் அப்படிங்காங்க. அதாவது விதைப்பை, யுனக்குன்னு சொன்னேன் இல்லையா, யூரின் போகிற அந்த அந்த பையன் அந்த இதையும் அந்த விதைப்பையும் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு யூரின் போகிறது மட்டும் வச்சுருவாங்க. அது கேஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்போ நவீன காலத்தில் இருக்கனால SRS அப்படின்னு செக்ஷுவல் ரீஅசைன்மெண்ட் சர்ஜரி. அதாவது ஒரு பெண்ணுக்கு என்ன உறுப்பு இருக்கோ அதே உறுப்பை அவங்க மாட்டிடுவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்றுனா குழந்தை மட்டும் வைக்க முடியாது. இயற்கையிலே ஆண்களுக்கு தான் கர்ப்பப்பை கிடையாது, பெண்களுக்கு கர்ப்பப்பை இருக்குது. அதனால தான் பெண்கள் ஈஸியாக மாட்டிக்கொள்கிற, எதுனாலும் பிரச்சனை இல்லாமல் விட்டா. ஆண்கள் அவங்க பாட்டில் தலையை சீவிட்டு போகிறாங்க.
சரி
வேறு என்ன டவுட்?
சரி, நேரமாகிவிட்டது. மிகவும் அருமையாக அவர்களுடைய சாதனைகளை சொன்ன அதே நேரத்தில் வேதனைகளையும் சொன்னார்கள். நாம் இனிமே வந்து திருநர்களை எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு இன்னைக்கு ஒரு தெளிவான பார்வையை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் திருமிகு விஜி செல்வராஜ் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அவர்களுக்கான வெளியே வந்து ஒரு QR கோடு வந்து வைக்கப்பட்டிருக்குது. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் அந்த டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் நீங்கள் நின்னீங்களோ, எந்தெந்த நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றீங்களோ, உங்களுடைய புகைப்படங்கள் எந்தெந்த கேமராவில் பதிவாகி இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு அங்கே அப்டேட் ஆகி அந்த நீங்கள் கேட்குற ஒரு இமெயில் ஐடிக்கோ இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கோ அது வந்துடும். அதனால் மறக்காமல் வெளியே இருக்கிற QR கோடில் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கணும். அநேகமாக எல்லோரும் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணலையா? அவ்வளோ சமத்தா பிள்ளைங்க, முதல்ல போய் பண்ணுங்க. உங்களுக்கான ஃபோட்டோஸ் அதில் வந்துடும். ஃபோட்டோ வந்துருச்சா? சில பிள்ளைகள் பண்ணியிருக்கிறீங்க, சில பிள்ளைகள் பண்ணலை. அதனால் நீங்கள் போய் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி இந்த இடைவேளை வந்து உணவு இடைவேளை. நீங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக வந்துடுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து மதிய நிகழ்ச்சிகளை சீக்கிரமாக ஆரம்பித்து சீக்கிரம் முடிக்க முடியும். 4 மணிக்குள்ளாக முடிக்க வேண்டி இருப்பதால் அந்த டைமை மனசில் வச்சுட்டு போயிட்டு ஒருத்தர் கூட மிஸ் ஆகக்கூடாது. சாப்பிட்டுட்டு உடனே ஓடி வந்துடணும். சரியா? உங்களுடைய ஒத்துழைப்புக்கு மிக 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 நன்றி. நீங்கள் வந்து மதிய நிகழ்ச்சியும் சிறப்பிக்கும்படி மீண்டும் ஒரு முறை உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி.